பிரியமானவர்களே, anuthinamum yesuvodu என்கிற இந்த காலை தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 46 முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று இங்கே நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு அடைக்கலமும் பெலனுமாய் இருக்கிறது மாத்திரமல்ல, ஆபத்து நேரிடும் காலத்தில் அனுகூலமான துணையாய் அவர் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் பல யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய உள்ளம் யுத்தங்களினால் நிறைந்திருக்கலாம். உள்ளத்திலே யுத்தங்கள் என்று சொல்லும் பொழுது குடும்ப பிரச்சனைகள், குடும்ப பாரங்கள், பாவத்தினால் உண்டான வியாதிகள், பாரங்கள் நம்மை அழுத்தி நமக்குள்ள ஒரு யுத்தமே நடந்து கொண்டிருக்கும். பல நேரங்களில் டென்ஷன் ஆகி கத்துவதற்கு காரணம் நம்முடைய உள்ளமாகிய பூமி. இந்த 46ஆம் சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நம்முடைய இருதயத்திலே கொந்தளித்து கொண்டிருக்கிற போர் யுத்தங்கள் கடல் அலைகளைப் போல ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் பலவிதமான குழப்பங்களினால் பலவிதமான போராட்டங்களினாலே கொந்தளித்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை, சரியான முடிவெடுக்க முடியாதபடி திணறிக் கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து. பொதுவாக அரசு பள்ளியிலே நாங்கள் வேலை பார்க்கிற நாட்களிலே எங்கள் மாணவர்கள் நாங்கள் என்ன வேலை சொன்னாலும் செய்வார்கள். அந்த மரத்தில் ஒரு கொப்பு பாதி ஒடிஞ்சிருக்கிறத வெட்டி கொண்டாண்டானா உடனே 10 பேர் ஓடுவான். இன்றைக்கு இருக்கிறது போலெல்லாம் இல்லை அன்றைக்கு சட்டங்கள். அன்றைக்கு மாணவர்களை எல்லா விதங்களிலும் வளர்க்க வேண்டிய பொறுப்பை எங்கள் கையிலே பெற்றோர் கொடுத்திருந்தார்கள், அரசாங்கம் கொடுத்திருந்தது. கண்டிக்கலாம் நாங்கள். இந்த மாணவர்கள் எல்லாம் செய்வான். ஓடுனா ஓடுவான், அந்த கல்லை எடுத்துட்டு வானா எட்டு வருவான், இதுலேருந்து இப்படி வேலை செய்யணும், எல்லா வேலையும் செய்வார்கள். உட்கார்ந்து படின்னு சொன்னால் மட்டும் அவனால் முடியாது.
தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிற ஒரு அனுபவம் தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்ட்ட குறைவாய் காணப்படுகிறது. ஓடுகிறார்கள், உழைக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், இரவு பகலாய் ஜெபிக்கிறார்கள், அங்கே போகிறாங்க, இங்கே எல்லா வேலையும் ஊழியம்லாம் செய்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஊழியத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தேவ பாதத்திலே அமர்ந்திருந்து ஜெபிக்க சொன்னால் அவர்களுக்கு முடியலை. ஆண்டவர் முதலாவது நம்மிடத்திலே விரும்புவது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களுடைய மனது யுத்த களம் போல ஆண்டவரே எங்கள் குடும்ப பிரச்சனைகளினாலே போராடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறீரப்பா. இந்த காலை வேளையிலே நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறியுங்கள் என்று சொன்னீங்களே, நீங்கள் அமர்ந்திருந்து உம்முடைய பாதத்திலே யுத்தங்களையெல்லாம் ஓய பண்ணும்படிக்கு உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.